வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, இந்த பதிவில் நாம் கடக லக்கணத்தை பற்றி தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். இன்றைய பதிவில் நாம் கடக லக்கணத்தின் எட்டாம் பாவத்தை பற்றி பார்ப்போம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லத்தேதே ஜென்ம பத்திரிகா. எட்டாம் பாவகம் கடக லக்கணம். எட்டாம் பாவகம் சனியினுடைய வீடு. சனி இரண்டு வீடுகளில் 7க்கும் 8க்கும் உள்ளவர். நாம் இன்று எட்டாம் பாவகம் மறைவு ஸ்தானத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. சனி சந்திரனுக்கு பகை. எனவே இந்த எட்டாம் பாவகம் அஷ்டமஸ்தானமும் ஆகும். அஷ்டமஸ்தானாதிபதியும் என்ற ஒரு பிரச்சனை ஏற்கனவே பகை பெற்றும் உள்ளது. இந்த எட்டாம் இடத்தை வைத்து வம்பு வழக்கு, நஷ்டம், கஷ்டம் மற்றும் உடைய பலன்களை நாம் அடுத்த பதிவில் நாம் ஏழாம் களத்திர ஸ்தானாதிபத்தியத்தை பற்றி நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். மனைவி கலத்திரம் மூலம் கண்டிப்பாக பிரச்சனைகள், கஷ்டம், நஷ்டம், நட்பு, வம்பு வழக்கு, பகை, விரயங்கள் நிச்சயமாக இருக்கும். மருத்துவ செலவு விரயங்கள் இருக்கும். 100% அனுபவ உண்மையாகும். சனி நியாயாதிபதி கிரகம். இந்த எட்டாம் இடம் மிகவும் மிகவும் துஷ்டமான இடம். அனைவரும் பார்த்து பயப்படக்கூடிய இடம். ஏழரைக்கு அடுத்தபடியாக இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் அல்லது அந்த ஸ்தான அதிபதியும் அல்லது அந்த ஸ்தானத்தை பற்றி ஆயுளை பற்றி கூறக்கூடிய ஒரு இடம். எனவே உடுமகா திசையில் சனியாகில், அதாவது சனி நட்சத்திரங்களாகிய உத்திரட்டாதி மீனராசியிலும் அனுஷம் விருச்சிக ராசியிலும் பூசம் கடகராசியிலும் பிறந்திருந்தால் அது உடுமகா திசையாக வரும். எனவே கடகத்திற்கு கடக லக்கணத்திலிருந்து பார்க்கும் பொழுது மீனம் ஒன்பதாம் இடமாகவும் கடகம் லக்கணமாகவே ஆகும். ஒன்பதாம் விருச்சிகம் ஐந்தாம் இடமாகவும் அமைகிறது. ஆனால் அங்கிருந்து பார்க்கும் பொழுது மீனத்திலிருந்து பார்க்கும்போது கடகம் ஐந்தாம் இடமாகவும் விருச்சிகத்திலிருந்து பார்க்கும்போது கடகம் ஒன்பதாம் இடமாகவும் லக்கணம் லக்கணத்திலே இருப்பதால், எனவே கடகத்திற்கு மீனம், கடக லக்கணத்திற்கு மீனம் ஒன்பதாம் இடம். ஆகவே சனி பகை மற்றும் தீமை அளிக்கக்கூடிய பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு வீடு ஆகும் எட்டாம் இடம். எனவே அனுபவ உண்மை. இந்த வகையில் கடக லக்கண நட்சத்திரங்களை எடுத்துக்கொண்டால் புனர்பூச நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரமாகவும், பூரம் சனியினுடைய நட்சத்திரமாகவும் மற்றும் ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரமாகவும் கடக லக்கணத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த கடக லக்கணத்துக்கு யோகாதிபதி குரு மட்டுமே.
நட்பு இந்த மூன்று நட்சத்திரங்களில் மீதியுள்ள குருவினுடைய நட்சத்திரம் போக மீதி இருக்கக்கூடிய சனியின் நட்சத்திரம் பூரமும் ஆயில்யம் புதன் நட்சத்திரமும் பகை பெறுகிறது. எனவே கும்பம் அந்த கடகத்திற்கு அஷ்டமாதிபத்தியம் அமைகிறது. எனவே இந்த அமைப்பின்படி அஷ்டமஸ்தானம் ஏழுக்குரிய களத்திரஸ்தானாதிபதியாகவும் விளங்குகிறார். எனவே ஏழாம் பாவகத்தில் இந்த சனியின் நிலை விரிவாக பார்ப்போம். இருந்தபோதிலும் இந்த கடகலக்கணத்திற்கு இந்த சனியானவர் ராசியின் அடிப்படையில், லக்னம் அடிப்படையில் இல்லாமல் ராசியின் அடிப்படையில் ஏழரை காலத்திலும் சிரமமான கெடுகள் பலன்களை திறக்கும். நாம் லக்கணத்தை வைத்து பார்க்கும் பொழுது அவர் களத்திரஸ்தானம் மற்றும் அஷ்டமஸ்தானம் என்ற ஒரு பலன்களையே நாம் இந்த இடத்தில் பார்க்கலாம். ஏழரை என்ற காலத்தில் வரும்போது முதல் சுற்று, இரண்டாம் சுற்று தீமைகளையும் மூன்றாம் சுற்று சிறிது குறைந்தும் காணப்படும். இந்த லக்கணத்தை பற்றி பார்க்கும் பொழுது அந்த ஏழரையை பற்றி நாம் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதாவது பாவக வரிசையில் தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த வகையில் 4 8 6 8 12 மறைவு ஸ்தானமாகவும் ஸ்தான பலன்களை நாம் இங்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பார்த்து கொண்டு உள்ளோம். எனவே சனியாகவர் கடக லக்கணத்துக்கு அஷ்டமாதிபத்தியம் மற்றும் 8 மறைவு ஸ்தானம் ஆதிபத்தியம் பெறுகிறார். அதிக கெடுபலன்களை சனி வாரி வழங்குவார் என்பது எனது அபிப்பிராயம். துலாம் ராசியில் உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த வழியில் விதி விலக்க அல்ல, பாவத்துவம் சுபத்துவம் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாவி பாவிதான். பிறந்த நட்சத்திர அதிபதியாக இருந்தாலும் கூட சனி ஒரு நியாயாதிபதி. எனவே ஈவு இரக்கமின்றி இரக்கம் காட்டுவதில் அவர் கண்ணை மூடிக்கொண்டு கண்ணை கட்டிக்கொண்டு எதிரே இருப்பவன் யார் என்று அறியாமல் தன்னுடைய கையில் உள்ள திராசு முள்ளுக்கு தகுந்த மாதிரி பலன்களை வாரி வழங்குவார். ஆயுளுக்கும் இவரே காரணத்துவமாகிறார். அடுத்த வகையாக 10ஆம் அதிபதி மற்றும் செவ்வாய்க்கு அடுத்தபடியாக சனியும் கர்மகாரகன் தொழிற்காரகன் ஆகிறார். அந்த காரகத்துக்கும் இந்த கிரகம் துணை போகிறது. எனவே வெகு சிலரே மனைவி திருமணம் மூலம் தப்பித்து காதல் திருமணம் அல்லது அந்நிய மத வாழ்க்கை துணை அல்லது அந்நிய மத நண்பர்கள் வகையில் சுப பலன்களை அடைகிறார்கள் என்பதும் என்னுடைய அபிப்பிராயமாயும். விதி வலியது, விதி வழியே அனைத்தும்.
வாய்ப்பு கிடைத்தும் தவற விட்டவர்கள் பலர். அனுபவ உண்மை. வெளிநாடு 8ஆம் இடம் என்பது 6 8 12 12 வகையில் கடல் ராசிகளாக இருக்கும் பட்சத்தில் அவர் வெளிநாடுகள் உடைய பயணங்கள் வாய்ப்பதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. இதில் 12ஆம் இடம் 8ஆம் இடம் வெகு சிறப்பு. 9ஆம் இடமும் ஜலராசியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வெளிநாடு பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். எனவே காதல் அந்நிய மதத்தில் துணைவி வாய்ப்புகள் விதி வழியே பயணம். எனவே ஆயுள்காரகன் ஆரோக்கியம் மட்டுமே மிஞ்சும். இந்த வகையில் இந்த பலன்கள் என்னுடைய அனுபவத்தில் உண்மையானது. எனவே இந்த சனி ஒரு கடகலக்கணத்திற்கு அஞ்சி ஒதுக்கக்கூடிய ஒரு கிரகமையானாலும் நியாயமாக நடந்து கொள்பவர்களுக்கு இவர் நியாயாதிபதி. நியாயம் தவறி குறுக்கு வழியில் செல்பவருக்கு இவர் தண்டனை தரக்கூடிய ஒரு நியாயாதிபதி என்பது உண்மை. அந்த வகையில் இவர் ஆயுள் காரகத்துவம் வகிப்பதால் நோய் மற்றும் ஆரோக்கியம் இந்த வகையில் அவரவருக்கு தகுந்த போல் அவர்களுடைய நிலைமைக்கு தகுந்த போல் அவர் வாரி வழங்குகிறார் என்பதுதான் உண்மை. இன்னும் 8ஆம் பாவகத்தை பற்றி அஷ்டமஸ்தானத்தை பற்றி நம்ம விரிவாக எடுத்து கூறுவதற்கு ஏதுமில்லை. விதி வழியே அனைத்தும். எனவே விதி வழியது. இதில் உதாரணமாக எம்மை சிறு வயதிலேயே ஒருவர் உணர்த்தினார். எனவே விதிமதி கதி என்று ஒரு தலைப்பில் நான் மிகவும் லயித்து பின்பற்றிய ஒரு அத்தியாயமாகும். விதி வழியது. விதிமதி கதி என்று பார்க்கும் பொழுது விதி வழியே அனைத்தும். மதி அந்த அந்த இடத்தில் மதி வேலை செய்யாது என்பது 100% உண்மை என்பதை இந்த கடந்த கால பல ஆண்டுகள் அனுபவத்தில் நான் அறிய வருகிறேன். சிறு வயதில் எமக்கு ஒரு சொற்ப தொகைக்கு ஒருவர் கூறியதை இங்கு நான் உங்களுக்கும் நினைவு கூறுகிறேன். இந்த வயதில் உனக்கு புரியாது, அந்த ஒரு வயதில் நீர் உம்மை பற்றி இந்த விதியை பற்றி நீ அறிந்து கொள்வாய் என்பது அவர் சுட்டி காட்டியது இன்று எனது மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. எனவே விதி வழியே அனைத்தும். எனவே வாய்ப்பு கிடைத்தும் தவறவிட்டவர்களில் பலர்.
அந்த வாய்ப்புகள் என்பது அனைவருக்கும் அமையாது. எனவே இந்த வகையில் நாம் எட்டாம் பாவகத்தை பற்றி நாம் இதைவிட தெளிவாக விரிவாக இதன் பலன்களை எடுத்து கூற முடியாது. பாவகம் வழியாக பாவகத்தை மட்டுமே லக்னத்திற்கு 1 முதல் 12 வரை பாவகத்தின் பலனை நாம் பார்த்து கொண்டுள்ளோம். இந்த வகையில் இதை என்னுடைய உலகெங்கிலும் உள்ள ஜோதிட யூடியூப் நேயர்கள் இதை வழிகாட்டியாகவும் பயன்பெற்றும் அவர்களுக்கு ஒரு உதவியாகவும் வழிகாட்டியாகவும் தெளிவாகவும் இருக்கும் என்று என்னுடைய நான் தேடியவை தேடல்களில் எமக்கு கிடைக்காதவற்றை உங்களுக்கு அளித்து கொண்டுள்ளேன். இதில் என்னுடைய அனுபவங்களே இந்த பதிவுகளில் பேசுகிறது. எனவே குறிப்பிடும்படியாக கடக லக்னத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு அதனுடைய பகை நட்பு மட்டும் பட்டியலை எடுத்துக்கொண்டு நாம் தொடர்ந்து இந்த பதிவுகளில் பார்த்து கொண்டுள்ளோம். எந்த ஒரு பாவத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு கடக லக்னத்திற்கும் உண்டு. எனவே புகழுக்கு பாத்தியப்பட்டது. இவருக்கு பொருள் வளத்தை பற்றி கவலை இருக்காது. புகழுக்கு ஒரு பாவகம் என்றால் அது கடகம்தான். புகழுக்கு ஒரு காரகம் கடகம், பொருளுக்கு சிம்மமும் போகத்திற்கு கன்னியும் என்று சிறப்பித்து ஜோதிட அறிஞர்கள் கூறுவார்கள். அந்த வகையில் கடகத்தினுடைய சிறப்பு புகழ் மட்டுமே கண்டிப்பாக கிடைக்கும் என்பது புகழ்பெற்ற கடக நேயர்கள் பலர் இன்றும் இந்த பிரபஞ்சத்தில் உண்டு என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கடகம் கடகம்தான். எனவே கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் புகழ்பெற்ற நபர்களாக திகழ்வார்கள், விளங்குவார்கள் என்பது 100% உண்மை. அதில் பல உதாரணங்களும் உள்ளன. எனவே பல உதாரண ஜாதகங்கள் மூலமாக பல உதாரணங்கள் கூறினாலும் இந்த வகையில் நான் பெருமைப்படுகிறேன். உதாரண ஜாதகங்களை பின்பற்றவும். நன்றி, வணக்கம். தொடரும்.